எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி சட்னி செய்ய போகிறேன். சாப்பாட்டுக்கு, ஸோ எல்லா டிஃபனுக்கு அனைத்துக்கும் உதவும். ஆனால் சப்பாத்திக்கு மட்டும் ஒத்து வராது. இந்த இது அருமையாக இருக்கும்.
ம்
நான் தனியாக இது செஞ்சு காட்டலாம்னு இன்றைக்கி செய்ய போகிறேன்.
தினமும் சட்னி, இந்த சாம்பார், ரசம் இப்படியே செய்கிறதுக்கு ஒரு நாளைக்கு சா சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்றது எப்படி செய்கிறதுன்னு அம்மா நல்லா செய்வாங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அதான் சொல்லித்தர சொல்லி நான் கேட்டேன். இன்றைக்கி அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி அம்மா எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க, சொல்லுவாங்க பாருங்க.
அதுக்கு முதல்ல பருப்பு பருப்பு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கணும்.
ம் ம்
கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும்.
ம் ம்
மல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, புளி ஒரு சும்மா ஒரு ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் மிளகாய், வரமிளகாய் வரமிளகாய் நாலஞ்சு.
சரி,
அப்புறம் வெங்காயம், தேங்காய், பூண்டு ஒரு கட்டை, மல்லித்தழை, தக்காளி தக்காளி இவ்வளவு தான் இதுக்கு வேண்டியது.
இவ்வளோ தான் இதுக்குள்ளே இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதில் வந்து இந்த பருப்பெல்லாம் நம்ம வறுத்துக்கணுமா?
ஆமாம், எண்ணெய் ஊற்றி இது பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கணும்.
இதெல்லாம் தனியாக வறுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் இதை தனியாக வறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைக்கணும்.
ஆமாம், அரைக்கணும், ஊற்றிக்கலாம்.
சரி, தேங்காய் எண்ணெய் சேர்த்தி வறுக்கணுமா?
ஆமாம், கொஞ்சம் ஊற்றின போதும்.
சரி சரி, இது எல்லாத்தையும் வறு
இது எல்லாமே ஒன்றா கொட்டிடலாம் ஒன்றா.
ஃபஸ்ட்டு பருப்பு, புளி இதெல்லாமே வறுத்துட்டு
ஜீரகம், மல்லி எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் அதை எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்து.
நல்லா இதை பொன்னிறமாக வறுத்தெடுத்து கொட்டிக்கணும்.
ஆமாம், நிறுத்திட்டு
பருப்பெல்லாம் வறுத்து முடிச்சுட்டு இப்போ தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து மறுபடியும் அந்த மிச்சம் இருக்கிற வெங்காயம், தேங்காய், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா
எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். சரி, வறுத்துட்டு போட்டுக்கலாம்.
இது ரெண்டையும் வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு எல்லாம் இதை தனியாக வறுத்து வச்சாச்சு, இதையும் வதக்கி வச்சாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ந ஒரு மாதிரி தர தரன்னு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தர தரன்னு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாப்பாட்டில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம் போட்டு இப்போ இந்த சட்னியை போட்டுட்டு அரைச்சிட்டு நான் அம்மா சொன்ன மாதிரி இதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்கலாம். எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். அம்மா இந்தாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சட்னி அரைச்சாச்சு. எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்க.
சூடாக இருக்குது,
ம்
பிரபாகமாக இருக்குது.
ஆ
சித்ரா, சாப்பிட்டு பாரு.
நல்லா இருக்கா?
ஒரு சாப்பிட்டு பார்க்குறியா? ஆ, ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செம்ம டேஸ்ட்டு. இதே மாதிரி பருப்பு சட்னி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பர். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் அம்மா செஞ்ச ரெசிபி பருப்பு சட்னி. இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.